விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் மலை மேல் அமைந்துள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோவில். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலமாகவும், மேலும் முருகன் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்து அவருக்கு அஷ்டாமி சித்தி வழங்கிய இடமாகவும் திகழ்ந்து வருகிறது. ஏராளமான சித்தர்களும் இங்கு வசித்தனர். இந்த கோவிலில் காசிநாதர், வசிஷ்டர், அருந்ததி ஆகியோரின் உற்சவ மூர்த்திகள் அமைந்துள்ளன. இந்த கோவில் கும்பாபிஷேகமானது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது. அதற்கு பிறகு இந்த கோவிலில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பாலாலயம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு கோவிலின் பல்வேறு பகுதிகளில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் புனரமைப்பு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு முடிவடைந்த நிலையில் கொரோனா தொற்று பரவி வந்த நிலையில் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. அதன் பிறகு விராலிமலை முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு விழா நடத்த விழாக்குழுவினர் முடிவு செய்யப்பட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. யாகசாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்கள் ஊர்வலமாக கோயில் விமானத்திற்கு இன்று காலை எட்டு மணிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வேத விற்பனர்கள் வேதங்களை முழங்க காலை சரியாக ஒன்பது மணி அளவில் புனித நீர் விமானத்தில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தமது குடும்பத்துடன் பங்கேற்று முருகன் அருள் பெற்றார்.
மேல கிளைகள், இலைகள், காய்கறிகள் எல்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் நாம ஜலம் ஊற்ற மந்திரங்களை சொல்லி இப்பொழுது கும்பாபிஷேகம் நிகழும்.
இந்த பெற்றவை பெற்ற முருகா அருள்கள் யாவும் உறுதி பெறவே வேண்டும். கருணை பெருமான தலைவார வணங்குவோம். இந்த இடத்துல ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. யாகசாலையில உள்ள பஞ்சலோக திருமேனி மேல சூரிய ஒளி பட்ட காட்சி எல்லோரும் பார்த்தோம். தயவு செய்து அந்த பாஸ்கர ஒளி பட்டது, பாஸ்கரன்னா கதிரவன் அர்த்தம். அதனால உதய பாஸ்கரன் அவர்கள் இந்த குடமுழுக்கிற்கு ஒரு பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாங்க.
nagapattinam மாவட்டத்துக்குள்ள கிருஷ்ணநகர். ஆக முருகப்பெருமான் வணங்குவது வேலோடு சேர்த்து வணங்குறோம். வேலன், வெற்றிவேல், சக்திவேல், ஞானவேல். அதனால முருகப்பெருமான் வணங்கினாலே பார்வதி வணங்கியது சமம்.
மணமகள் தயவு செய்து இந்த மேல் அனைவரும் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அமர்ந்து.